இந்த கொட்டிவாக்கம் மக்கள் எல்லாரும் வந்திருக்கீங்க குறிப்பா சொல்ல போனா மீனவ சமுதாயத்தை சேர்ந்த பெண்கள் நிறைய பேர் வந்திருக்கீங்க ஆண்களும் வந்திருக்கோம் நான் மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய பெரிய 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 தலைவர்கள் எல்லாரும் பேரையும் எடுத்துட்டு என்னோட பேச்ச குறைச்சிக்கிட்டு அவங்களுக்கு வணக்கம் சொல்றதுக்கு பதிலாக எல்லாருக்கும் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அவங்க ஒவ்வொருத்தர் பேரையும் சொல்லாம விஷயத்துக்கு வரேன் இன்னைக்கு உறுப்பினர்கள் சேர் சேர்க்கறதுக்கான ஒரு முயற்சி நாடு முழுவதிலும் பாரதிய ஜனதா கட்சியில உறுப்பினரா சேர்றதுக்கு மக்கள்கிட்ட போய் எங்க கட்சியில சேருங்க எங்க கட்சியில இருக்கிறதுனால என்ன நடக்க கூடும் அப்படிங்கிற விஷயத்த எடுத்து பேசுறோம் அந்த கனெக்ஷன்ல தான் இப்ப வந்திருக்கிறேன் நான் அதனால மேடையில் இருக்கக்கூடிய இந்த ஏரியால இருக்கக்கூடிய கிழக்கு சென்னையில் இருக்கக்கூடிய எங்க கட்சி தலைவர்கள் எல்லாரும் உங்ககிட்ட வந்து பேசுவாங்க நான் சில பொதுப்படையா இருக்கக்கூடிய விஷயங்களும் நாட்டிலேயே மிகப்பெரிய கட்சி பாரதிய ஜனதா கட்சி மிகப்பெரிய கட்சினா என்னங்க மக்கள் அந்த கட்சியில அந்த மிகப்பெரிய கட்சி கட்சினா பெரிய அது இல்லைங்க கட்டணும் அது கட்சி அது இல்லை கட்சிக்கு கட்டணம் தேவை கட்டுவோம் ஊர் ஊரா கிராம கிராமமா கட்டுவோம் ஆனா அந்த கட்சியில கட்சியோட கொள்கையை நம்பி மக்கள் எண்ணிக்கை எத்தனை பேர் இருக்காங்களோ அதை வச்சுதான் பெரிய கட்சி சின்ன கட்சின்னு உருவாது நம்ம கட்சியில ஏன் பெரிய கட்சி நாட்டிலேயே பெரிய கட்சின்னு ஏன் சொல்றோங்க நாடு முழுவதும் எந்த குணம் எந்த ஜாதி எந்த மதம் சிறியவர்கள் பெரியவர்கள் தாழ்ந்தவர்கள் உயர்ந்தவர்கள் இந்த வித்தியாசமே இல்லாம எல்லாருக்கும் சரியான வாய்ப்பு கொடுக்கிற கட்சி முக்கியமாக பெண்களை மரியாதையுடன் நடத்தும் கட்சி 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 அதனால இந்த பெரிய நிறைய உறுப்பினர்கள் அதே மாதிரி எல்லா சமுதாயத்தையும் சேர்ந்த மக்களும் இருக்கிறாங்க அதனால இந்த கட்சி பெரிய கட்சி நம்ம சொன்னோம்னா அதோட அர்த்தம் இப்படிப்பட்ட அர்த்தம் மக்கள் பெரிய நம்பர்ல வந்து சேர்ந்திருக்கிறாங்க இதனாலதான் எப்ப நம்ம மத்திய அரசு ஆட்சி அமைச்சாலும் தமிழ்நாட்டிலும் ஆட்சி அமைப்போம் கிட்டத்தட்ட எத்தனை பெரிய கட்சியில அப்படிங்கிறது தெரியும் உங்களுக்கு ஒரு சீட்டு கூட வரலீங்களே அப்படின்னு சொல்லுவாங்க ஆமா ஒரு சீட்டு கூட வரல அதை மறுக்க முடியுமா மக்கள் பாக்குறாங்க ஆனா செய்யக்கூடிய காரியம் என்ன மக்கள் கிட்ட வந்து என்னத்தை பத்தி பேசுறோம் பழகுறோம் அரச ஆட்ச இருக்கும் இருக்கும்போது எப்படி நடவடிக்கை இருக்குது அப்படிங்கறத மக்கள் பாக்கிறாங்க நாங்க பவர்ல இருந்துகிட்டு ஐயாவோ இல்ல எங்க மாநிலங்கள் எங்கெங்க நம்ம ஆட்சியில இருக்கோமோ அங்கெல்லாம் குடும்பத்துக்கு தான் எங்க பொண்ணுக்கு தான் எங்க தான் எங்க பிள்ளைக்குதான் நாங்க பண்றது எங்க கட்சியில எப்போதான் இல்லை கட்சி வளர்ப்போம் என்ன கட்சியில இருக்கக்கூடிய ஒவ்வொரு தொண்டனையும் வளர்ப்போம் அவங்க கிட்ட

மீனவர்களை அந்த சமுதாயத்தை நாடு முழுவதிலும் எப்படி நம்ம இன்னும் பரவிதமான திட்டங்களை எடுத்து கொண்டு சென்று அவர்கள் முன்னேற்றத்துக்கு உழைக்கணும் ஒரு உதாரணம் சொல்றேன் உங்களுக்கு தெரியும் அமைச்சரவை எத்தனையோ இருக்கு மத்திய அரசுல விவசாயிகளுக்கு ஒரு அமைச்சரவை பின்தங்கிய வகுப்பினருக்கு சேர்க்கறதுக்கு ஒரு அமைச்சரவை இல்ல டிஃபென்ஸ் நாட்டில் தற்காப்புக்கு இல்லை டிஃபென்ஸ் நம்ம நாட்டையை காப்பாற்றணுன்றதுக்கு இருக்கிறதுக்கு டிஃபென்ஸ் கோர் அமைச்சரவை அப்படியா இருக்கும்போது மீனவர்களுக்குன்னு ஒரு தமிழ் டிபார்ட்மெண்ட் ஏற்படுத்தினது மோதி ஆஃப் டிபார்ட்மெண்ட் எடுத்துட்டு வந்தது நம்ம தான் அதில் எத்தனையோ திட்டங்கள் கொண்டு மீனவர்களுக்கு இன்னும் நல்ல முன்னேற்றத்துக்கு என்னென்ன வழிவகுக்கணும் அப்படின்னு திட்டங்கள் போட்டார் அதுல உதாரணத்துக்கு சொல்றேன் இன்னைக்கும் அதுல நான் தீவிரமா எப்படி ப்ரோகிரஸ் ஆகுதுன்னு டெய்லி ஃபைனான்ஸ் மினிஸ்ட்ரி மூலமா விசாரிக்கிறேன் பெரிய விவசாயிகளுக்கு கடன் ரொம்பவே குறைச்ச வண்டிக்கு கடன் கொடு நிறைய வித விதை விதைக்கும் அந்த காலத்துலயே லோன் டேர்ம் லோனா கொடுப்பாங்க குறைச்சதா கொடுப்பாங்க அதுக்கு லோன் கொடுக்கணும் இவர் விவசாயி தான் அப்படின்னு எப்படி ஒவ்வொரு விவசாய கேள்வி கொடுப்பாங்க அவர் அந்த கார்டு எடுத்து போய் பேங்க்ல கொடுத்தா அவங்களுக்கு அந்த அதை தவிர அவங்களுக்கு எல்லா விதமான ஃபர்டிலைசருக்கு சப்சிடி கொடுக்குறோம் நீங்க போய் ஒரு உரம் வாங்கணும்னா அதுக்கு விலை குறைச்சி கொடுக்கறதுக்கான அது கிசான் கிரெடிட் கார்டை வச்சுட்டு அவர் போய் உரம் கடை விற்கிற கடையில் போய் உரத்தை வாங்கிக்கலாம் முந்நூறுரூவா ஒரு மூட்டை உரம் வாங்கணும்னா இன்னைக்கு தேதிக்கு விலைன்னா நம்ம இறக்குமதி அந்த உரம் நம்மளுக்காக உரம் உற்பத்தி பண்றதுக்கான அந்த அளவுக்கு கெப்பாசிட்டி இல்லை அந்த இறக்குமதி பண்ணக்கூடிய அந்த உரம் இன்னைக்கு கொஞ்சம் ரேட்டு குறைச்சலா இருக்கலாமே தவிர கோவிடுக்கு அப்புறம் மூவாயிரம் ரூபாய் ஒரு மூட்டை ஆயிடுச்சு மூவாயிரம் ரூபாய் ஒரு மூட்டையா இருக்கும் போது நம்ம விவசாயிக்கு முன்னூறு ரூபாய்க்கு விற்கிறோம் அந்த அதே மூட்டை உரத்தை மோதிய அப்பவே சொன்னார் நம்மளுக்கு உணவளிக்கும் விவசாயிக்கு அன்னதாத்தா அப்படின்னு நம்ம சாப்பிடுற அந்த உணவை கொடுக்கக்கூடிய விவசாயிக்கு அந்த விலையை அவங்களுக்கு போடக்கூடாது எப்போதும் கொடுத்தா அதே முன்னூறு ரூபாய் மூட்டைக்கு தான் கொடுக்கணும் அப்படின்னாரு இப்படியாக அந்த கிசான் கிரெடிட் கார்டு கையில இருக்கிறதுனால அவங்களுக்கு இந்த சலுகைகள்லாம் அரசின் மூலமா கிடைக்குது ஒரு முறை என்ன அழைச்சி பெரிய பிரதமர் ஐயா கேட்டாரு ஏன் மீனவர்களுக்கு இந்த அதிகாரம் நம்ம கொடுக்கக்கூடாது விவசாயி எவ்வளவு முக்கியமோ அவ்வளவு முக்கியம் நம்மளுக்கு மீனவர்கள் அதனால் கிசான் கிரெடிட் கார்டு அப்படின்னு கொடுக்கறதுல மீனவரும் கடவுள் கடல் கடல்ல மீனை பிடிச்சுக்கிட்டு எடுத்துட்டு வரவ உற்பத்தி பண்றாரோ அதே மாதிரி விவசாயி தான் கடல்ல இருந்து அவங்க உற்பத்தி பண்றாங்க அவங்களும் கடல் விவசாய மீனவ விவசாயிகளுக்கும் சேரும் அப்படின்னு இன்னைக்கு அந்த கிசான் கிரெடிட் கார்டு பிஷர்மேனுக்கும் வருது அப்படின்னா என்ன அர்த்தம் நீங்க கடன் வாங்கணும்னா உங்களுக்கும் இலவசமா அதாவது கொஞ்சம் சலுகையோட லோன் கிடைக்கும் கிடைக்கும் நீங்களும் ஒரு தொழில் அதுக்கும் கிடைக்க வேண்டிய எல்லா விதமான சலுகையும் உங்களுக்கும் மீன் பொருட்களை ஆண்கள் மீனவர்கள் கடலுக்கு போறாங்க எடுத்துட்டு வராங்க வேட்டைக்கு போய் தெலுங்குல வேட்டை கடல்ல எடுத்துட்டு வராங்க மீன் அந்த மீனை காய வச்சு சின்ன சின்ன லோன்ஸ் கொடுக்க முடியுமா அவங்க அந்த பொருளை சரியா பேக் பண்ணி வெளியில மார்க்கெட்டுக்கு எடுத்துட்டு போனோன்னா எப்படி அதுக்கும் ஒரு திட்டம் போடுங்க அதனால ஆண்களோ பெண்களோ எஃபிஓ அதாவது அவங்க உற்பத்தி பண்ற பொருளை வித்து அதுல ஆதாயம் சம்பாதிக்கிறதுக்கான ஒரு ஒரு குடும்பத்தை அமைங்க நார்மலா கோஆபரேட்டிவ் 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 அவ்வளவா கிடைக்கிற மாதிரி தோணலையே அதனால இது வேற ஒரு விதமா பண்ணுங்கன்னு போறவரும் ஒரு விவசாயி தான் அப்படிங்கும் போது அது அந்த ஃபார்மர் ப்ரொடியூசர் ஆர்கனைஸ் இன்னைக்கு பண்ணுங்க பெண்கள் மீனவர் குடும்பத்தை சேர்ந்த பெண்களோட இந்த மாதிரி குழுத்துக்கு தேவையான பணம் கொடுங்க அவங்க அவங்க தொழில பண்ணிக்கட்டும் தேவையான பணம் கொடுங்க அவங்க அவங்க தொழில பண்ணிக்கிட்டோ இல்ல இன்னும் கொஞ்சம்னா அவங்களுக்கு பேங்க் மூலமா கடன் கொடுக்கறதுக்கு ஏற்பாடு பண்ணுங்க முத்ரா லோன் ஸ்கீம்ல என்ன ஒரு முக்கியமான ஒரு அம்சம்

உங்களுக்கு கொஞ்சம் கடன் கிடைச்சா நான் என்னோட பண்ணுவேன் மீன் வியாபாரம் இன்னும் நல்லா நடக்கும் அப்படின்னு தோணுச்சுன்னா பேங்க்ல போய் நீங்க அதுக்கு பேப்பர் ஒன்றும் காட்ட வேணாம் நீங்க போய் எனக்கு நான் மீனவ சமுதாயத்தை சேர்ந்து போய் இந்த கிராமத்தில் இருக்கங்க லோன் வேணும் அந்த முத்ரா மூலமா எங்களுக்கு லோன் கொடுங்க அப்படின்னா உங்களுக்கு கொடுப்பாங்க ஒருவேளை உங்களுக்கு கஷ்டமா இருக்கு கிடைக்கல அப்படின்னா எனக்கு செய்தி அனுப்புறதுக்கு யாரும் வேணாம் இங்க இருக்க பேப்பர் கொடுங்க ஏங்க நான் போன பேங்க்ல அந்த அம்மா வந்து சொல்லிட்டு போயிடுச்சு விவரம் கொடுங்க எந்த பேங்க் உங்களுக்கு மறுக்கிறாங்கன்னு நான் பாக்குறேன் இது ஒண்ணுங்க இன்னொன்னு இதே மாதிரி திட்டம் இப்ப இங்க நீங்க கடலோரத்துல பதம் ப பதம் பண்ணிட்ட பிறகு திருவான்மையூர் மார்க்கெட்ல போய் தெரு ஓரத்துல கடையை வச்சுட்டு இல்ல ஒரு தள்ளுவண்டியில நின்னுகிட்டு வியாபாரம் பண்றீங்க உங்களை யாரும் பேங்க்ல கூப்பிட்டு உங்களுக்கு கடன் வசதி எதுவும் கொடுக்க மாட்டாங்க எல்லாருக்கும் திருப்பும் ஒரு விதமான கேரண்டியும் இல்லாம உங்க வியாபாரம் பண்றதுக்கு வேணுங்கிற அளவுக்கு டெய்லி நீங்க யாரோ ஒரு நடுவுல போய் நீங்க பணம் வாங்கிட்டு வரீங்களா நூறு ரூபா கொடுத்தா தொண்ணூறு ரூபா கேட்க கொடுப்பாங்க நூறு ரூபா கடன் வேணும்னா திருப்பி நூறு ரூபாய் கொடுக்கணும் அதாவது ஒரு நாளைக்கு பத்து ரூபாய் வட்டி ஆனாலும் போயிடும் நம்ம வாங்கிக்கிட்டு நம்ம தொழில் நடத்தணும்னு போறோம் அந்த மாதிரி நிலைமை வரக்கூடாது அப்படின்னு ஒரு திட்டம் எடுத்துட்டு வந்தேன் அந்த ஸ்வநிதி மூலமாக தெருவு டின் விற்கிறவங்களோ இட்லி கடை வச்சிருக்கிறவங்களோ யாரா இருந்தாலும் கூட இன்னைக்கு செக்யூரிட்டி இல்லாம யாரும் கையெழுத்து போட வேணாம் நான் கவர்மெண்ட்ல வேலை பாக்குறேன் இந்த அம்மா என் தெருவோருத்தர் கடை வச்சு லோன் கொடுங்க நான் இவங்களுக்கு கேரண்டி போடுறேன் கையெழுத்து தேவையில்லை நீங்க போய் நின்னா உங்களுக்கு உங்க பிசினஸ் நடத்துக்காங்க இந்த வட்டி பெரிய வட்டி தொல்லை இல்லாம கேரண்டியா கவர்மெண்ட் இதை தவிர தமிழ்நாட்டில் ஒரு பெரிய பார்க் உண்டு பெரிய பிராக் அதாவது இப்போ கடல் மாஸ்ங்கிறேன் இங்கிலீஷ்ல அதை பாசு பாசு கடல் பாசி அதை எடுத்து தெரிஞ்சு முதல்ல பாண்டிச்சேரியில புதுச்சேரியில ஸ்பிரூனா அப்படிங்கிற பேர்ல கடல் மருந்த தயாரிச்சு மாத்திரையா வித்துட்டு இருந்தாங்க இல்ல அது உப்பு மாதிரி சின்ன தூள் சயின்ஸ்ல நிரூபிக்கப்பட்டிருக்கு அந்த கடல் பாசியை ப்ராசஸ் பண்ணி பெரிய அந்த கடல் பாசியை ப்ராசஸ் பண்றதுக்கு நீங்க வேற எங்கேயாவது கூட நீங்க நான் அதுல ஒரு பெரிய அம்சம் மீனவர்கள் அதுல இருந்து நிறைய பயன் அடைஞ்சு இன்னைக்கு ஜப்பானும் அந்த அளவுல நம்மளுடைய தமிழ்நாட்டின் கடைய ஒரு மாதிரி ஏற்றுமதிக்கு தகுந்த விதத்துல நம்மளும் முன்வரத்துக்கு பல விதமான திட்டங்கள் கைகூப்பி விண்ணப்பிக்கிறது என்னன்னா நீங்களும் அந்த மாதிரி ஏற்றுமதியில இருக்கிறதுனால நீங்களும் பங்கேற்கணும் வெளிநாட்டுக்கு ஒரு பொருள் ஏற்றுமதி ஆச்சு நம்ம நாட்டிலே வித்ததுக்கு மூணு மடங்கு நாலு மடங்குக்கு மேல உங்களுக்கு கையில பொருட்கள் ஏற்றுமதிக்கு பல விதத்துல முயற்சி பண்ணணும் நம்ம நாட்டிலேயே அதை வித்ததுக்கு மூணு மடங்கு நாலு மடங்குக்கு மேல உங்களுக்கு கையில பொருள்கள் ஏற்றுமதிக்கு பல விதத்துல முயற்சி பண்ணணும் கடைசியா ஒன்னு சொல்லிட்டு முடிச்சு தான் நல்ல வியாபாரம் பண்ண முடியும் பெரிய மீன்களை பிடிக்க முடியும் வாங்க எல்லா நாட்டிலிருந்து வருவாங்க அங்க பெரிய பெரிய கப்பல் எல்லாம் நடக்கணும்ன்றதுக்கு பல விதமான விஷயங்கள் பேசுறாங்க ஆனா நம்ம நாட்டுல இருந்து தமிழ்நாட்டிலயும் சரி நம்ம பாரத நாட்டு கடையோ கடலோர வருஷங்களாக ட்ரெடிஷ்னல் பிஷர்மேன் இருக்காங்க அதை மக்களுக்கு விற்க முடியும் அதன் மூலமாக பல விதமான பொருட்களை பல ஆயிரம் வருஷங்களாக நம்ம கடலோரத்தில் இருக்க கூடிய மீனவ சமுதாயங்களுக்கு பண்ணக்கூடிய கட்சிகள் எதிர்கட்சிகள் எல்லாம் நீங்க பேப்பர்ல என்ன வருதோ என்னோ அங்க இருக்கக்கூடிய ரெக்கார்ட் போராடிட்டு தவிர இங்க நடக்கிற பொய் பிரச்சாரத்துல வர விஷயத்தை நீங்க நம்ப வேண்டாம் அந்த பாலிசி மூலமாக நீங்களும் உங்க வாழ்வாதார வாழ்வாதாரத்தை நல்லபடியும் வந்து உறுப்பினராக சேர்றதுக்கு வந்தவங்க உங்க எல்லாருக்கும் வாழ்த்து இது போன்று நிகழ்வுகள் முக்கிய அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் டி தமிழ் டுவெண்டி பக்கத்தை கொள்ளவும் உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்